அதிகாரம், லூக்கா ரெண்டாம் அதிகாரம், பிள்ளைங்களை கவனிங்க. லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் நான் படிக்கிறேன், கவனிங்க. லூக்கா ரெண்டு பத்து பதினொன்று படிக்கிறேன். தேவதூதன் அவர்கள் நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியிலே கிடைத்திருக்க காண்பீர்கள். ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அப்ப இயேசு பிறந்த செய்தியை ஒருவேளை தேவதூதர் வந்து மேய்ப்பர்களுக்கு அறிவிச்சாங்க. எங்க அறிவிச்சாங்க? மேய்ப்பர்களுக்கு அறிவிச்சாங்க. அப்ப மேய்ப்பர்கள் என்ன பண்ணாங்க? ஒருவேளை மேய்ப்பர்கள் வந்து அந்த ஒரு இயேசு கிறிஸ்துவையும் சரி, மரியாள், யோசேப்பு இவங்கெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன வேத வசனம் சொல்லுது, அவங்க கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே போனாங்க. அது இல்லாம பதினேழாம் வசனம் சொல்லுது, கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்கள் சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள் சொல்லப்படும். மற்றவங்களுக்கும் போய் என்ன பண்ணாங்க, அவங்க சொன்னாங்க. அருமையான பிள்ளைகளே கவனிங்க. அப்ப உங்களுக்கு நல்ல செய்தி என்ன நல்ல செய்தினா, இயேசு பிறந்தாரு. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? பிறந்தார். நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களா, நீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல நீங்க பார்க்கும்போது நம்முடைய வீடுகள்ல வந்து தந்தின்னு ஒண்ணு வரும். தந்தி. அப்போ உடனே நம்ம வீட்டுல அப்பா அம்மாலாம் பயப்படுவாங்க, ஐயோ ஏன்னா நல்ல செய்தி என்ன வந்துக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பயப்படுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் பார்த்து பார்த்தீங்கன்னா அப்புறம் லெட்ரு வர ஆரம்பிக்கும். என்னது? லெட்ரு. அப்போ லெட்ரு வந்து அந்த கடிதம் வரும்போது அதில் அந்த லெட்டர் பிரிக்கும் போது பயப்படுவாங்க, ஏன்னா நல்ல செய்தி என்ன வந்துக்குதா, இல்லை துக்கமான துக்கமான செய்தி என்ன வந்து சொல்லிட்டு அதை பிரித்து படிப்பாங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தா நம்ம வீட்டுக்கு ஒரு ஒருத்தர் வருவாங்க, அதிகாலை நேரத்தில் வருவாங்க, இல்லை இருட்டு நேரத்தில் ஒரு ஒரு விருந்தாளி வருவாங்க. அவங்க வரும்போது நம்ம பயப்படுவாங்க. ஏன்னா ஏன்னா அப்போலாம் பஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதனால என்ன பண்ண அந்த நபர் வரும்போது அவங்களுக்கு பயம் வந்துடும். ஏன்னா நல்ல செய்தி கொண்டு வர, ஏன்னா துக்க செய்தி கொண்டு வர சொல்லி பயப்படுவாங்க. அப்போது தந்தி வருமும் சரி, இல்லை கடிதம் மூலமா சரி, இல்லை நம்ம வீட்டு யாரோ ஒருத்தர் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பயப்படுவோம். நல்ல செய்தி கொண்டு வருவாங்களா, இல்லை ஏன்னா துக்கமான செய்தி கொண்டு வராங்களா, பெற்றோருங்க பயப்படுவாங்க. இப்போ பாருங்க, இப்போ டிவி ஆன் பண்ண பிறகு பாருங்க, இப்போ நம்முடைய சென்னை பட்டணத்தில் மழை பெஞ்சு தொடர்ந்துனா வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி போய் ஜனங்களுக்கு படுக்க முடியல, சரியான உணவு கிடைக்கல, அப்போது வியாதி ஒரு பக்கம் பரவி இப்படிலாம் பாதிக்கப்பட்டாங்க. அதே தென் நீங்கள் தென் மாவட்டங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி அங்கெல்லாம் பார்த்து அங்கேயும் மழை பெஞ்சு என்ன பண்ணுங்க, நிறைய பாதிக்கப்பட்டு ஜனங்க என்ன பண்ணுங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு துர் நல்ல ஒரு துர்ச்செய்தியே இருக்கு.
அப்ப அப்படி இன்னைக்கு இன்னைக்கு நிறைய துர்ச்செய்தி கேட்டுக்கொண்டு நியூஸ் பேப்பர் பார்த்து என்ன படிக்கிறான், இவங்க கொலை பண்ணிட்டாங்க, வீட்டு பூட்டு வீட்டை திருட்டு போயிட்டாங்க அப்படின்னு துக்க செய்தி. ஆனா இன்றைக்கு அருமையான சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்றது என்னன்னா, இன்றைக்கு உல இப்படியே இந்த இந்த உலகத்துல இப்படியாத ஒரு நல்ல செய்தி வர துக்க செய்தியே வருது. ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்க, பிறந்தது வந்து நல்ல செய்தி. அவர் பிறந்த நாள் தான் அவர் அவர் பிறந்து எதுக்கு பிறந்தார் தெரியுமா? நாம செஞ்ச பாவத்துக்காக, நாம செஞ்ச அக்கிரமத்துக்காக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? சிலுவையில மரித்து மூன்றாவது நாள் உயிரோட எழுந்தார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த இந்த உலகத்தில் பிறந்து வேதவாசி சொல்லுது லூக்கால ரெண்டாம் அதிகாரத்துல, புறஜாதிக்கு பிரகாசிக்கிற ஒளி என்று ஆஹ் சிமியோன் என்கிற தேவ மனுஷன் சொல்றாரு. இயேசு கையில வைத்துக் கொண்டு சொல்றாரு, புறஜாதிகள் பிரகாசிக்கிற ஒளி என்று அவரு சொல்றாரு. யோவான் ஒண்ணு ஒன்பது சொல்றாரு, ஒரு மனிதனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி வேதவாசி சொல்லுது. அப்போ மனிதர்களை பிரகாசிக்க வைக்கதான், இருளுக்கு ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லிட்டுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தாரு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உலகத்துல என்ன பண்ணாரு? பிறந்தாரு. வெத்தலையில் பிறந்தவரை போற்று துதி மனமே, என்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்று துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்டவர் சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்டவர் சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மரிய தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மரிய தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனாம் தொட்டினிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த அந்த ஒரு சத்திரத்துல, அந்த மாட்டு அந்த மா மாடு கட்டுற அந்த பகுதியில அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஏன் தெரியுமா? அவர் வந்து தாழ்மை ரூ கோலம் எடுத்து நமக்காக அவர் பிறந்தார். அருமையான பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்க கவனிங்க. இப்ப இயேசு கிறிஸ்து பிறந்தார் பிறந்தா நான் சொல்றோம். ஆனா நம்ம உள்ளத்துல அவர் பிறக்கணும். நம்ம உள்ளத்துல அவரு பிறக்கணும். இப்போ உங்களோட உள்ளத்துல அவர் பிறந்துட்டாருன்னா உங்ககிட்ட இருக்கிற பொய் பேசுற குணம் போயிடும், உங்ககிட்ட இருக்கிற திருடுற குணம் போயிடும், உங்ககிட்ட இருக்கிற கெட்ட சிந்தனைலாம் போயிடும். அப்ப இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்துல பிறக்க வேண்டும். அப்ப நீங்க என்ன பண்ண, இந்த கிறிஸ்துமஸ் நாளில நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். ஏசாப்பா எனக்குள்ள நீங்க பிறங்க, எனக்குள்ள நீங்க எனக்குள்ள நீங்க என் இருதயத்துல பிறந்தீங்கன்னா நான் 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 தவறு செய்ய மாட்டேன், நான் பொய் பேச மாட்டேன், திருட மாட்டேன், நான் பரிசுத்தமா வாழ. ஏசப்பா எங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எங்க அப்பா அம்மாக்குள்ள நீங்க பிறங்கப்பா. அப்போ உங்க வீட்டுக்குள்ள வரும்போது உங்க அப்பா உள்ளத்துல அவர் பிறக்கும் போது அவர் என்ன பண்றாரு? குடி குடிக்க மாட்டாரு, அவரு பரிசுத்தமா வாழ்வு. அப்ப இயேசு கிறிஸ்து நம்ம உள்ளத்துல பிறக்க வேண்டும். நம்ம உள்ளத்துல பிறந்தாதான் நம்ம மனம் மாற முடியும். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன பண்றீங்க எல்லாருமே ஆண்ட சமூகத்துல, ஆண்டவரே நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்பா, எங்க வீட்டுக்கு வந்து எனக்குள்ள நீங்க பிறங்கப்பா, என்ன ஒரு புதிய புதிய மனிதனை மாற்றுங்க ஏசப்பா. நான் செஞ்ச பாவத்துக்காக, நான் செஞ்ச அக்கிரமத்துக்காக நீங்க சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தீங்க. அப்ப ஆண்டவர் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். புரியுதுங்களா? எல்லாரும் கண்கள் மூடு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் கண்கள் மூடு. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே ஆண்டவரே, இந்த இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில சிறு பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளையை எடுத்து கொண்டு வாருங்கள், அவரை தடை பண்ணாதீர்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடைய என்று சொல்லப்படுகிறார்கள். ஆம் தகப்பனே, இந்த சின்ன பிள்ளைங்களுடைய இந்த சிறு பிள்ளைகளை தொடுங்க ஏசாப்பா. இந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில ஆண்டவரே அப்பா, நீங்க உங்களுடைய பிறப்பின் செய்த பிள்ளைகளை சொல்லியிருக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளையோட அப்பா அம்மாலாம் ரட்சிக்கப்படட்டும். இந்த பிள்ளையோட அப்பா அம்மாலாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளட்டுறாங்க. இயேசுதான் உண்மை தேவன் அறிந்து கொள்ளட்டும் சுவாமி. ஏசப்பா, பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து உலகத்துக்கு வந்தீங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பிறந்து எங்களுக்காக நீங்க பிறந்தீங்க அப்பா. பிறந்து வளர்ந்து ஆண்டவரே அநேக இடங்கள் சென்று ஊழியம் செய்து அப்பா அநேக சுகம் கொடுத்தீங்க ராஜா. அப்படியாக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்து நீர் பிதான் வலது வந்து வீற்றிருக்கிறீர் சுவாமி. நான் அன்பு தகப்பனே, இந்த நாளில் கூட இங்க வந்துக்கிற எல்லா சிறு பிள்ளைங்க மீது வல்லம் அபிஷேகம் இறங்கட்டும் சுவாமி. இந்த பிள்ளைங்க எல்லாருமே நல்லா படிக்கணும், ஞானத்தை அறிவு கொடுங்க. இந்த பிள்ளைங்க நல்லா ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர உதவி செய்கிறாங்க. சிறு பிள்ளை பாடல் வாயில பலன் உண்டு பண்ணுன்னு சொன்னீங்க. இந்த பிள்ளைங்க மூலியமா ஒரு எழுப்புதல் உண்டு பண்ணு. இந்த பிள்ளைங்க மூலியமா அவங்க குடும்பத்துல ஒரு எழுப்புதல், அவங்க தெருவுல அவங்க ஊர்ல ஒரு எழுப்புதல் உண்டு பண்ணுங்க சாப்பா. இந்த பிள்ளைங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டு சாமி. வருங்காலத்துல இந்த பிள்ளைங்க மூலியமா ஒரு எழுப்புதல் வர நீங்க கிருபை செய்யுங்க சாப்பா. என்னுடைய ஜெபத்தை நீங்க கேட்டது நன்றி அப்பா. பதில் கொடுத்து மட்டும் நன்றி. இயேசு கிறிஸ்து மட்டும் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். திருவிழா எல்லாருக்கும் அப்படியே உங்களுக்கு கேக் கொடுக்குறேன். நீங்க அப்படியே ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணு லைனை வாங்கிட்டு போங்க, ஓகேங்களா? ஆமா, எல்லாரும் ஒரு ஒரு
ம்.
வா, ஒருத்தர் வா வா
இன்னும் குழந்தை கொடுங்க.
போ, ஆ வீட்டுக்கு போ,
ஒன்னொன்னு வேணுமா?
வா, இந்தாப்பா, வா வா வா
ரீகன்.
வா பையன், அப்படியே வீட்டுக்கு நேராக போங்க. ஆ அப்படியே அப்படியே உட்கார சொல்லுங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காரு
நீங்க தான் போகணும்.
பிள்ளைங்க, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு,
வாங்கலாம்.
வா, அப்படியே உட்காரு, அப்படியே வாங்கி உட்காரு, அப்படியே உட்காரு,
உட்காருங்க.
வா
அப்படியே ஏஞ்சி போங்க.
வா, மீதி பேரை உட்காரு, அப்படியே உட்காருங்க, உட்காரு உட்காரு, அப்படியே வாங்கி.
ஏய், கேக் தராதுங்களா? உட்காருங்க உட்காருங்களா. கேக் போவாங்க.
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
எல்லாருமே.
ஆ. இந்தாங்க இந்தாங்க.
யார் யார் தரலையோ நில்லுங்க, வாங்கிட்டு போங்க.
ஹலோ.
வாங்குறீங்களா? வாங்க. யார் யார் வாங்குறீங்களா?
வாமா.
வாங்கல.